எகிப்தில் நடைபெற்ற காசா அமைதி உச்சி மாநாட்டில் உலக அரசியல் மேடையில் ஒரு முக்கிய திருப்புமுனை நிகழ்ந்தது. அமெரிக்க அதிபர் donald trump தெற்காசிய உறவுகள் குறித்து நம்பிக்கையுடன் கருத்து தெரிவித்தார். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை நேரடியாக நோக்கி, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இனிமையாக ஒன்றாக வாழப்போகிறார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது என உரையாற்றினார். இந்த வார்த்தைகள் டெக்கேட்ஸாக நீடித்து உள்ள இரு நாடுகளுக்கு இடையான பதற்றம் மற்றும் எதிர்மறை வரலாற்றை மீறி எதிர்காலத்தில் அமைதி மற்றும் ஒத்துழைப்பிற்கான வாய்ப்புகளை சுட்டிக்காட்டியிருக்கின்றது. ஷெரீப் இதற்கு புன்னகையுடன் பதிலளித்தார். இது ராஜதந்திர ரீதியாக ஒரு முக்கியமான செய்கையாகவும் எதிர்கால உறவுகளுக்கான நம்பிக்கையின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகின்றது. அதிபர் ட்ரம்ப் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீரை எனக்கு பிடித்த ஃபீல்டு மார்ஷல் என புகழ்ந்து பேசினார். இது பாகிஸ்தானின் அரசியல் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு அமெரிக்கா தரும் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. மேலும் மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றங்களை சமாளிக்க பாகிஸ்தானின் பங்கு முக்கியமானது என அவர் வலியுறுத்தினார். இந்த உச்சி மாநாட்டில் பாகிஸ்தானின் பங்களிப்பை உற்சாகமாக வரவேற்று ஷெரீஃபை நேரடியாக உரையாற்ற அழைத்தது இரு நாடுகளுக்கு இடையேயான நெருக்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. இதே நேரத்தில் ஜம்மு காஷ்மீரில் உள்ள கட்டுப்பாட்டு கோட்டில் இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்து வருகிறது. பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் இந்திய பாதுகாப்பு படையினரை தாக்கியதை அடுத்து மோதல் தீவிரமடைந்தது. பல உயிர்கள், எல்லை தாண்டிய எச்சரிக்கைகள் மற்றும் தொடர்ச்சியான போர் நிறுத்த மீறல்கள் ஆகியவை இருதரப்பு உறவுகளை கணிசமாக பாதித்துள்ளது. இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பயங்கரவாதிகளின் மறைவிடங்களை குறிவைத்து நடவடிக்கை மேற்கொண்டது. இதனால் எல்லை தாண்டிய பதிலடி தாக்குதல்கள் அதிகரித்து சர்வதேச கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் அமைதிக்கான அழைப்புகள் மேலும் வலுப்பெற்று வருகின்றது. இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் பிரதமர் நரேந்திர மோடியின் சிறப்பு தூதராக காசா மாநாட்டில் கலந்து கொண்டார். மனிதாபிமான உதவிகள் மற்றும் பிராந்திய அமைப்புகளுக்கான இந்தியாவின் ஆதரவை அவர் வலியுறுத்தினார். இந்தியா இந்த அமைப்பு முயற்சியை வரவேற்றது. இது நீடித்த அமைதிக்கான அதன் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இந்தியாவின் பங்களிப்பு மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றங்களை சமாளிக்க ஒரு பொறுப்புள்ள சக்தியாக அதன் நிலைமையை உறுதிப்படுத்தியது. மாநாட்டின் இறுதியில் மூவாயிரம் ஆண்டுகால போராட்டத்திற்கு பின் காசாவில் அமைதி நிலவுவதன் மூலம் மத்திய கிழக்கே அமைதியை நோக்கி நகர்கிறது என ட்ரம்ப் உரையாற்றினார். இந்த வார்த்தைகள் உலக அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாகவும் எதிர்காலத்தில் நிலையான அமைதிக்கான நம்பிக்கையின் ஒளிக்கீற்றாகவும் பார்க்கப்படுகின்றது. மேலும் இதுபோன்று உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.